ஒரு அக்காவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த அக்காளுக்கு நம்ம தமிழ்நாடு தான். ஆனா அந்த அக்கா கல்யாணம் முடிச்சு போனது வந்து வெளிநாடு. வெளிநாட்டுக்கார ஒரு அண்ணன் தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு. நல்லா கலரா இருப்பார் அந்த அண்ணன். குழந்தை பிறந்த வீடியோவை அழகா அற்புதமா ஒரே வீடியோவில் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த சேனல் பேர் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. அந்த யூடியூப் சேனல் பேர் நான் இப்போ செல்லுல பார்த்தேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்ல வாரேன். அவ்வளோ அற்புதமா சொல்லி முடிச்சிட்டாவ. ஆனா இங்க நிறைய இருக்காவ. அதுலயும் ஒரு சில ஒரு குரூப் ஒன்று இருக்கு, டுபாக்கூர் குரூப். இவையெல்லாம் வீடியோ போய் எப்படி தெரியுமா போடுவாவ? குழந்தை மாசமாயிட்டும் கோடை டப்பாவை பாருங்க, கோடை பாருங்க, ஆமா அட்டையை பாருங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கள, ஆபரேஷன் தியேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முடியல, நாங்க சா எங்களுக்கு உயிர் போற மாதிரி இருக்கு, எனக்கு குளுக்கோஸ் இறக்குது, சீப் எழு ரூபா போட்டுக்கம்பாவ. மாசம் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஆபரேஷன் குழந்தை பிறகுக்கு போது அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ண போறாங்க இதுக்கு தெரியுது. ஏன்னா குழந்தை இத்தனை மணிக்கு தான் பிறக்கணுங்கிறது வந்து டைமை குறிச்சு வச்சு தானே குழந்தைய பிறக்கிறதுக்கு வழி பண்ணுதாவ. ஆ முன்னால இயற்கையா பிறந்தது, இப்போ அப்படி இல்லை. அதுவே டைம் குறிச்சுக்கிடுவாவ. அது குறிச்சுட்டு உடனே ஆஸ்பத்திரி போவ, அட்மிட் ஆயிடுவாவ, போய் வெட்டி ஆபரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்துருவாங்க. ஆமா, தப்பா பேசுனா மன்னிச்சிருங்க. ஏதோ என் வாயில அப்போ இந்த ஊர்ல நாட்டுல பேசினா அது மாதிரி தான் வந்துடும் எனக்கு. பண்ணிட்டு ஆபரேஷன் பண்ணதுக்கு ஒரு வீடியோ, குழந்தை பிறந்ததுக்கு ஒரு வீடியோ, குழந்தை வெளியே உணர்ந்ததுக்கு ஒரு வீடியோ, குழந்தை ஆயிருந்தது ஒரு வீடியோ, குழந்தைக்கு நரசக்கா பால் ஊட்டினது ஒரு வீடியோ, குழந்தைக்கு சாப்பாடு பிறந்தோடனே சாப்பாடுலாம் ஊட்டுவாங்க ஒரு சில பேங்க, சீந்தண்ணி சீனி தண்ணி தொட்டி போகலாம்ல, அதுக்கு ஒரு வீடியோ, குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ, குழந்தைக்கு மூஞ்ச காட்டுறதுக்கு ஒரு வீடியோ, இவங்களுக்கு தான் குழந்தை பிறந்தங்க ஆதாரத்தை காட்டுறதுக்கு ஒரு வீடியோ, வீடியோ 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஊரை ஏமாத்துறதுக்கு என்னென்ன வழியோ அவ்வளவு வேலையும் பார்ப்பாங்க. அதுலயும் இன்னொரு டுபாக்கூர் பீலா கம்பெனி குரூப் ஒன்று இருக்கு. குழந்தை அவங்களுக்கு பிறந்திருக்கவே இருக்காது, அவங்களுக்கு தான் பிறந்த மாதிரியே ஒரு வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரி குரூப் இருக்கு மக்களை ஏமாத்துறதுக்கு. மக்கள்லாம் நீங்க இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த அக்கா பாரு அப்படி அற்புதமா வீடியோ போடுதாவே. வெளிநாட்டு அண்ணன் தான் கல்யாணம் முடிச்சிருக்காவ. அந்த நாடு பேரு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆள் நல்லா கலரா இருக்காரு. அந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணா என்ன என்ன தப்பு நான் கேட்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் கலத்தி விடுங்க, நான் சொல்லிவிட்டேன். அந்த மாதிரி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் மனசுல பட்ட கருத்தை சொல்லிட்டேன். ஏதாவது தப்பா பேசினா மேலே பேசியிருப்பேன், மன்னிச்சிருங்க என்ன. ஆனா அந்த அக்காவுக்கு அந்த அக்காவுக்கும் அந்த குழந்தைக்கும் இந்த தாய் மாமனோட வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.